வணக்கம் ஹாரிஸ் ராஜா.
வணக்கம் ஐயா.
நீங்க பேசுறதுக்கு முன்னாடி தான் இப்படி பணிவா இருக்கும். எப்படி பேசுவீங்கிறது நேயர்களுக்கு தெரியும். அதெல்லாம் நீங்க ரேவதி அம்மா வந்திருக்காங்கிறதுக்காகலாம் நீங்க வந்து இது பண்ணக்கூடாது. ஏன்னா அம்மாவை வந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன தலைப்பு?
எழுதுகோல் என்னும் செங்கோல்.
பேனாவே பேசுனா என்ன பேசும் அப்படிங்கிறத ஹாரிஸ் ராஜா மூலமா கேட்க நாங்க ஆவலா காத்திருக்கிறோம். எப்போதும் நீங்க சிறப்பாக தான் பேசுவீங்க. இன்னைக்கும் சிறப்பாக பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி. அழியா தொன்மொழியாய் இனிதாய் நான் நுழையும் என் உயிர் தமிழே உன்னை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். சில நேரங்களில் சில மனிதர்கள் தவறினம் தெரிந்தும் பேச முடியாமல் தவிக்கிறார்கள். பேசா பொருளாக தலை குனிந்து நிற்பவர்களுக்கு மத்தியிலே பேசா பொருளை பேச நான் துணிந்தேன் என்ற நெருப்பு கவி பாரதியின் வரிகளுக்கு சான்றாக தலை நிமிர்ந்து நிற்கும் நான் எழுதுகோல் என்னும் செங்கோல். அரசன் தாங்கும் செங்கோலை விட அறிஞன் பிடிக்கும் எழுதுகோலாகிய நான் வலிமையானவன். எழுத்தையும் எழுதுகோலையும் தெய்வமாக மதிப்பவர்களின் எழுத்து சமுதாயத்தையே மாற்றும் வல்லமை படைத்தது. அகழ்வாராய்ச்சியில் கண்டெடுக்கப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே பெயர்களை எழுதும் அளவிற்கு நம் தமிழ் சமூகம் இருந்திருக்கிறது என்பதை நிரூபித்திருக்கிறது அல்லவா? எழுத்தாணியும் பனை ஓலையும் இல்லை என்றால் பண்டைய இலக்கியங்களை நாம் காண முடியுமோ? ஓலையின் இடத்தை காகிதம் பெற்றுக்கொண்ட போது எழுத்தாணி விடைபெற்று எழுதுகோலாகி எனக்கு வழிவிட்டது. ஒரு முறை குலோத்துங்க சோழன் கவி சக்கரவர்த்தி கம்பனை அவமதித்ததால் சோழ அரசவையிலிருந்து வெளியேறிய கம்பனிடமிருந்து விடைத்து வந்தது ஒரு வெண்பா. சோழனின் அரசாங்கம் அழிந்த பின்னும் கம்பனின் வெண்பா இன்னும் சுடர் வீசி நிற்கிறதே. செங்கோல் விழுந்த பிறகும் எழுதுகோலாகிய நான் நித்தியமாய் நிற்கின்றேனே. எட்டயபுர கவிச்சிங்கம் பாரதியின் விரல்கள் பிடிக்கும் போது நாம் இருக்கும் நாடு நமதென்ற வற்பத்தை உணர்த்தினேன். புரட்சி கவி பாரதிதாசனின் விரல்களில் தவழும் போது தமிழ் உணர்வின் வாசலை திறந்து வைத்தேன். நான் படித்ததில்லை, என்னால் படிக்கிறார்கள். எனக்கு எல்லா மொழியும் தெரியும், ஆனால் பேசத் தெரியாது. இதோ உங்கள் முன் பேசிக் கொண்டிருப்பவனின் வார்த்தைகள் பேசாத என்னால் தானே. இப்படி எத்தனை கவிஞர்களையும் பேச்சாளர்களையும் பேச வைத்துவிட்டு நான் இருக்கும் இடம் தெரியாமல் இருந்து விடுகிறேன். என்னை பயன்படுத்திக் கொண்டு தொலைத்து விடுபவர்களும் உண்டு. இந்த உலகே வெல்லக்கூடிய வல்லமை படைத்தவன் நான். அதனால் தான் எல்லோரும் என்னை இதயத்திற்கு அருகிலே வைத்திருக்கிறார்கள். இதயத்தின் பக்கத்தில் இருப்பதால் எனக்கும் இதயம் உண்டு. அதனால் தான் நீதிமன்றத்தில் நீதிபதி தூக்கு தண்டனை வழங்கிய பிறகு என் உயிரே நானும் மாய்த்துக் கொள்கிறேன். பல பாமரரின் கைரேகை கையெழுத்தானது என்னால் தானே.
கத்தி முனையை விட பேனாவின் முனை கூர்மையானது. இத்தனை வல்லமை படைத்த நான் நீ தட்டச்சு செய்யும் போது உன் சட்டை பையிலிருந்து எட்டி எட்டி பார்த்து ஏங்குவது உனக்கு தெரியவில்லையோ? ஆயிரம் ஆயிரம் சேனை படைகளும் என் ஆயுத எழுத்துக்கு அடிபணியுமே. வையகத்து மொழியெல்லாம் என் வாய்முனை வடித்திடுமே இலக்கண இலக்கியமாய். எத்தனை மொழிகளை எழுதினாலும் அத்தனைக்கும் எழுத்தழகு சேர்க்கிறேனே. காலங்களை கடந்து வந்த காகித காதலனாகிய நான் காணாமல் போவது ஏனோ, கணினி யுகத்தால் தானோ என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது பேசா எழுதுகோல். நன்றி, வணக்கம்.
பேசாத எழுதுகோல் இப்படியெல்லாம் பேசுமா அப்படின்னு ஹாரிஸ் ராஜா பேச்சை கேட்டு நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். ஹாரிஸ் ராஜாவினுடைய இந்த உரைக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை சொல்றாங்கன்னு கேட்கலாம். முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
முப்பது வயதில் பேனா பேசுவது ஆச்சரியம் அல்ல. முன்னூறு வயது பேனாக்களை கூட நாங்கள் பார்த்து காட்சி பொருளாக்கி இருக்கிறோம். ஆனால் மூன்றாம் வகுப்பு பேனா இப்படி பேசினால் இந்தியா இன்றே வல்லரசாகிவிடும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
மிக்க நன்றி.
உண்மையிலேயே உன்னை மனமாற வாழ்த்துறேன். நான் கும்பிடுற சாமிகிட்ட இன்னும் நீ நூறு வருஷம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பிற்கினிய பாடலாசிரியர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
sankara tv வந்து இன்றைக்கு தனக்கு ஒரு புதிய வரலாற்றை ஹாரிஸ் ராஜா என்னும் எழுதுகோலால் எழுதி பெருமை அடைந்திருக்கிறது.
நன்றி ஐயா.
ரொம்ப சிறப்பு. நீ வந்து உன்னுடைய பேச்சை வந்து நிறைவு செய்யும் போது உங்களிடமிருந்து விடை பெறுவது பேசா எழுதுகோல் அப்படின்னு சொன்ன. ஆனால் முதன்முறையாக நாங்கள் அனைவருமே இன்றைக்கு பேசுகின்ற ஒரு எழுதுகோலை கண்ணுற்றோம்.
நன்றி ஐயா.
அதாவது பேனாவை பற்றி ஒன்று சொல்லுவாங்க, என்னன்னா நாம வந்து குனிந்து எழுதுகிறோம், அப்படி எழுதி எழுதி நம்மை அது நிமிர்த்துகிறது என்று சொல்வார்கள். அப்படி அந்த வாசகத்தை நினைவுபடுத்தியது உன்னுடைய பேச்சு. வாழ்த்துக்கள். மேலும் மேலும் புதிய வரலாறு எழுதி கொண்டே இரு. நன்றி.
நன்றி ஐயா.
ஹாரிஸ் ராஜா பேசி முடிச்ச உடனே முதல்ல என்கிட்ட கேட்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி அம்மா வந்து ஆவலோடு இருந்தாங்க. ஆனால் நான் வந்து அம்மா கடைசியாக தான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே அம்மாவிடத்துல கடைசியாக கேட்கிறேன். நிறைவாக இந்த பிள்ளை பேசியிருக்கிறாமா, நிறைவாக உங்களுடைய கருத்துக்கள்.
என்னையே இன்னைக்கு இங்க கூப்பிட்டாங்கங்கிறது தான் நான் நினைச்சு நினைச்சு வியந்து போறேன். மற்ற எல்லா நிகழ்ச்சிக்கும் என்னை கூப்பிடல. இன்னைக்கு நான் வந்து முத்து முத்தா இது ரொம்ப ஜோரா இருக்கு, இது அதை விட அழகா இருக்கு, ஆஹா அருந்த செருப்பு அதை விட, இப்படியெல்லாம் பார்த்துட்டு முன்னால ரெண்டு மூணு பல்லு இல்லாத என்னுடைய ஒரு குழந்தை அவ பேசும்போது வந்து நின்னாம் பாரு, நீ உன்னுடைய நீயாகிய பேனா என் இதயத்தில் மாறாதபடி அன்பு வார்த்தைகளை எழுதி விட்டாய்.
நன்றி
என் செல்ல பேரா, நிஜமா இப்படியெல்லாம் கூட ஒரு குழந்தையால பேச முடியுமா அப்படின்னு நான் வியந்து போனேன். எல்லாரையுமே கண்டு வியக்கிறேன். ஆனா இது தொடாத இடமே இல்லை. நம்ம எவ்வளோ அலட்சியமா எழுதிட்டு அப்படி தூக்கி போடுறோம். இனிமேல் நான் பேனாவை எடுத்து கண்ணில் ஒத்திட்டு வச்சுப்பேன். ஏன்னா ஹாரிஸ் கிட்ட எனக்கு பயமா போச்சு இப்போ. ஏன்னா அவன் எங்கே இருந்தோ சொல்லியிருக்கான், பேனாவை மதிக்க கத்துக்க பாட்டி அப்படின்னு அவன் கிட்ட இருந்தா சொல்லுவான்னு நினைக்கிறேன். பேனாவை மட்டும் இல்லை, உன்னையும் சேர்த்து என் இதயத்தில் எழுதி கொண்டு விட்டேன்.
நன்றி.
நடுவர்களுடைய அன்பான வாழ்த்து செய்தியை வசமாக்கி இருக்கிற ஹாரிஸ் ராஜாவுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டுக்கள், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி.